Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க பஞ்சாயத்து ரோடு முகப்பிலே அமைந்துள்ள நாலு ஏக்கர் முப்பத்தைந்து சென்ட்டு அருமையான ஒரு தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இது பஞ்சாயத்து ரோடு. ரோடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி அகலம் ரோடு வருங்க. இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த லேண்டு வந்து நாலு ஏக்கர் முப்பத்தைந்து சென்ட்லேயும் சென்டராக வந்து பார்த்திங்கன்னா பாதை விட்டுருக்காங்க. அதாவது கிணற்று போகிற வரைக்கும் கிணறு வந்து கூட்டு கிணறு சர்வீஸுங்க. அது இல்லாமல் போர்வெல் ஃப்ரீ பி சர்வீஸ் ஒன்று செப்பரேட்டாக இருக்குங்க. அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸ் கிணறு கூட்டு, ஒரு சர்வீஸ் போர் ஃப்ரீயாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணிங்க, சூப்பரான தண்ணி. அதனால் டைரெக்டாகவே தண்ணி பாயுது ஃபுல் அண்ட் ஃபுல். பாருங்கள், இந்த பச்சையாக தெரிகிறது எல்லாமே விற்பனையில் உள்ளது. பாருங்கள், இது பயிர் நடவு செய்திருக்காங்க இப்போ தான். இப்போ தண்ணி பாஞ்சிகிட்டே இருக்குது. டெய்லியும் தண்ணீர் கட்டிகிட்டே இருக்காங்க. உங்களுக்கு போர்வெல் வாட்டர் பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே பாயுது. ட்ரிப் லைனோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. இல்லை குட்டை தேக்கி பாய்க்கிறது அந்த மாதிரி வேலையும் இல்லைங்க. டைரெக்டாக பாயும். பாருங்கள், இதில் சென்டரில் வந்து பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் வந்து அண்ணன் தம்பி பாகம் அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து நாலு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் இருக்குங்க. இதில் இடையில பார்த்திங்கனாக்கா அவங்க அண்ணாரது ஒரு ரெண்டு ஏக்கர் அளவுக்கு இருக்குது. தற்போது பார்த்திங்கன்னா இப்போ சேல்ஸ் உள்ளது நாலு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட். ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்து இதே அட்ஜாயினில் தரும்போது வாங்கிக்கலாங்க. வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துடும். தற்போது பார்த்திங்கனாக்கா இதுக்கு அட்ஜாயினில் வந்து மேற்கொண்டு ஒரு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் அளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இது இப்போ முடிச்சுக்கிட்டோம்னா அடுத்த ஒன்று கண்டினியூவாக வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த சோள பயிர் தெரியுது பார்த்திங்களா பச்சையாக. இது எல்லாமே விற்பனையில் உள்ளதுங்க. அருமையான தோட்டங்க. அது மாதிரி இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாமக்கல் டு திருச்சி செல்லக்கூடிய முசிறி வழியாக செல்லக்கூடிய மெயின் ரோடுங்க. முசிறியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா புலிவலம் ரோடு, அதாவது முசிறியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக துறையூர் திருச்சி ரோடு ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோடுங்க. இது வந்து பொது கிணறுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க போர்வெல்ல ஃபுல்லாகவே எல்லா ஏக்கராவும், அதாவது நாலு ஏக்கரு முப்பத்தஞ்சு சென்ட்டுமே தண்ணீர் பாஞ்சிகிட்ருக்கு. தேவைப்பட்டால் நம்ம இதுலேயும் மோட்ரு வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இதுலேயும் பார்த்திங்கனாக்கா சர்வீஸ் தனியாக இருக்குங்க. இது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு பாத்தியம் கிணற்றில் உள்ளது. போர் சர்வீஸ் வந்து அவங்களுடைய இது செப்பரேட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து லேண்டு வந்து எக்ஸ்ட்ரா கூட பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மண் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு கொஞ்சம் மணல் தாரை கலந்த மாதிரி நல்ல மண்ணுங்க. விவசாயத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். பாருங்களேன், சோளமே குத்தகை விட்டுருக்காங்க. சோளம்லாம் எப்படி பாருங்கள் நீட்டாக விளைஞ்சிட்ருக்கு.
நல்லா ஒரு ஆறு அடி ஏழு அடி உயரம், நல்லா வள வளர்ச்சி நல்லாவே இருக்குது. அதனால் தண்ணீர் வளமும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், முசிறியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம இந்த தோட்டத்துக்கு வந்துடலாம். அதனால் போக்குவரத்துக்கும் பிரச்சனை இல்லை. அருமையான இடங்க, வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி பார்த்திங்கனாக்கா பக்கத்தில் வில்லேஜ் ஒட்டி பக்கமாகவே அமைஞ்சிருக்கு. இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருநூறு மீட்டர் தள்ளினோம்னாவே எல்லாம் வீடுகள் இருக்குது. அட்ஜாயின்ல இந்த தோட்டத்தை ஒட்டியும் பார்த்திங்கனாக்கா வீடு இருக்குது. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாத அழகாக குடியிருக்கலாம். இதனுடைய ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பதினாறு லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. உங்களுடைய செட்டில்மெண்ட்டு பொறுத்து நேரடியாக வாங்க, வீடியோ பார்த்துட்டு உடனே பேசி அழகாக ரேட்டு வந்து ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது மாதிரி பஞ்சாயத்து ரோடு முகப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு ஒரு வயல் இருக்குது. அப்புறம் சென்டராக பாதை அமைச்சு அந்த பாதைக்கு இருபுறமுமே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. லாஸ்ட் வரைக்குமே பாதை வசதி இருக்குங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லோ பட்ஜெட் லேண்டு கண்டினியூவாக கொடுத்துட்ருக்கோம். டக்கு டக்குன்னு உடனே வாங்கிக்கோங்க. அருமையான தோட்டம். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.